நாங்கள் இல்லை என்றால் நீங்கள் இல்லை. திமுக, அதிமுக, தேமுதிக, தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட மாநில கட்சிகளிலும் தேசிய கட்சிகளிலும் வன்னியர்களுக்கான முக்கியத்துவமும் முன்னுரிமையும் இதுவரை மறுக்கப்பட்டு வருகிறது. பிற சமூகத்திற்கு அஞ்சி நடுங்கும் நீங்கள் வன்னியர்களை மட்டும் அலட்சியமாக நினைக்கிறீர்களோ? ஆட்சியின் ஆணிவேர் வன்னிய சமூகம் என்பதை மறந்து விட்டீர்களா? எங்கள் உரிமைக்கு வாய்க்கரிசி போட்டுவிட்டு வாக்கு வங்கியாக மட்டுமே எங்களை பயன்படுத்துவது அரசியல் அமைப்பிற்கு புறம்பானது. பெயருக்கு ஒரு பதவி என்ன? மெஜாரிட்டியில் இருக்கும் வன்னியர்களுக்கு மைனாரிட்டி அளவில் பொறுப்புகள் வழங்கப்படுகிறது. எத்தனை மாவட்ட செயலாளர்கள் வன்னியர்களாக உள்ளார்கள் என்பதினை பூத கண்ணாடியில் தேடினாலும் கிடைப்பதில்லை. வேண்டும் வேண்டும், வன்னியர்களுக்கு உரிய அங்கீகாரம் வேண்டும், உயரிய பதவிகள் வேண்டும். இவன் Vanniyar Viduthalai Iyakkam Tamil Nadu. ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம், வன்னியர் விடுதலை இயக்கத்தில் இன்றே இணைவோம்.